அருமையான ஒரு ஆண்டவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, வாதைகளை நீக்கி அப்படியே விட்டுவிட்டு போய்விடுகிறாரா? அல்ல. அவர் வாதைகளை நீக்குவது மாத்திரம் அல்ல, வாதை நீங்கின பிறகு நமக்கு ஒரு நல்ல பாதையை காட்டுகிறதான ஆண்டவராக காணப்படுகிறார். இதோ நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, நமது வழிகளில் எல்லாம் நாம் அவரை நினைத்து கொள்ளும் பொழுது அவர் நமது பாதைகளை செவைப்படுத்துகிறதான ஒரு ஆண்டவராக காணப்படுகிறார். ஆம், வேதவசனம் சொல்கிறது, நான் உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழிகளை நான் உனக்கு காண்பிப்பேன். நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. என்னவென்றால், அவரிடத்திலே சென்று, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எப்படியாக நான் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு அடியிலும் நாம் ஆண்டவரின் ஆலோசனைக்காக நிற்கும் பொழுது உண்மையாகவே ஆண்டவர் நம்மை நடத்துகிறதான ஒரு கர்த்தராக காணப்படுகிறார். ஆம், கர்த்தரை நாம் அப்படியாய் தேடும் பொழுது அவர் நமக்கு நம்முடைய பாதைகளை செவையாக்கி நமக்கு கொடுக்கிறதான ஒரு ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். ஆம், கர்த்தர் அப்பேற்பட்டதான வல்லமையுள்ள ஆண்டவராக அவர் காணப்படுகிறார். இதோ சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாவது வசனத்திலும் நாம் இப்படி வாசிக்கிறோம். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. ஆம், அவர் வழியை செவைப்படுத்துகிறார். ஒருவேளை நம்முடைய வழிகள் எல்லாம் கரடு முரடாக காணப்படலாம். எப்படி போவது என்று தெரியாமல் நாம் அலைந்து கொண்டிருக்கலாம். வழிகளிலே பலவிதமான போராட்டங்கள் நமக்கு காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் தேவனை அண்டிக் கொண்டு, ஆண்டவரே எனக்கு வழி காட்டும் என்று சொல்லி இடத்துல கேட்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் வழியை காட்டுகிறவராயிருக்கிறார், வழியை செவையாக்குகிறவராயிருக்கிறார். ஆம், அவர் பள்ளங்களை எல்லாவற்றையும் நிரப்புகிறவர். இதோ மலைகளை குன்றுகளை எல்லாம் தகர்த்து சமமாக மாற்றுகிறவர். கரடு முரடானவைகளை எல்லாம் செவையாய் மாற்றி அதிலே நடக்க வைக்கிறதான ஒரு ஆண்டவர் என்று சொல்லி யோவானாலே பிரசங்கிக்கப்பட்ட அதே ஆண்டவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் நமக்கு பாதை காட்டுகிற ஆண்டவர், பாதையை செவை பண்ணுகிறதான ஆண்டவர். நம்முடைய